பேருந்து படிக்கட்டில் பயணித்து தவறி விழுந்து உயிரிழந்த மாணவனின் குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்க முடியாது என சென்னை மோட்டார் வாகன தீர்ப்பாயம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை கொளத்தூரைச் சேர்ந்த ஒரு மாணவர் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பள்ளிக்கு செல்ல பேருந்து படிக்கட்டில் தொங்கியபடி பயணம் செய்தபோது தவறி விழுந்து உயிரிழந்தார். இதற்கு அரசு பேருந்து ஓட்டுநரின் அலட்சியமே காரணம் என்றும் நாற்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க உத்தரவிடக் கோரியும் மாணவனின் குடும்பத்தினர் சென்னை மோட்டார் வாகன தீர்ப்பாயத்தில் வழக்கு தொடர்ந்தனர். பேருந்து ஓட்டுநரும் நடத்துனரும் அறிவுறுத்தியும் கேட்காமல் ஜன்னல் கம்பியை பிடித்தவாறு பேருந்து படிக்கட்டில் ஆபத்தான முறையில் பயணித்ததே மாணவனின் உயிரிழப்பிற்கு காரணம் என்று சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. அனைத்து தரப்பு வாதங்களையும் பதிவு செய்த நீதிபதி மாணவரின் கவனக்குறைவுதான் அவரின் உயிரிழப்பிற்கு காரணம் என குறிப்பிட்டு இதற்காக மாநகர போக்குவரத்து கழகத்திடம் இழப்பீடு கோர முடியாது என்றும் உத்தரவிட்டு வழக்கினை முடித்து வைத்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.